கல்யாணத்துக்கு அப்புறம் நடிப்பாங்களான்னு சத்தியமா நடிப்பாங்க. அதுல வந்து எந்த ஒரு எந்த ஒரு தடையும் நான் வைக்க மாட்டேன். ஏன்னா ஷீஸ் காட் டேலண்ட். ஒரு டேலண்ட்டை வந்து நம்ம வந்து நிப்பாட்டக்கூடாது. இந்த சண்டை காட்சிகள் பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம்தான், நான் ரெண்டு பேரை பாராட்டணும். ஒருத்தர் வந்து ஹேர் ஸ்டைலிஸ்ட்டு. என் எப்பவுமே வந்து ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு ஃபேக்டர் வந்து ஒரு ஹீரோயினுக்கு வந்து ஒரு தப்பான ஒரு தவறான ஒரு ஹேர் ஸ்டைல் கொடுத்து அவங்கள வந்து ஒரு ஒரு ஆம்பளை ஆம்பளை மாதிரி தோற்றத்தை உருவாக்கி அவங்கள வந்து சண்டை காட்சிகள்ல பண்றது நம்ம பார்த்துருக்கோம். நான் ஓப்பனா சொல்றேன், விஜயசாந்தி மேடம்க்கு அப்புறம் நான் தன்சிகாவை தான் பாக்குறேன். நான் சண்டை காட்சிகள்ல வந்து இவ்வளோ தத்ரூபமா இவ்வளோ வந்து கன்வின்சிங்கா பண்ணக்கூடிய எந்த ஒரு இடத்துல எந்த ஒரு இடத்துல ஒரு பெண்மணி வந்து சண்டை போட்டது அப்படின்னு தெரியல. உண்மையிலேயே வந்து நான் I have to spruce up, I have to நான் ப்ரஷ் அப் பண்ணிக்கணும் அடுத்த சண்டை காட்சிக்கு. நான் சும்மா வந்து பெருமைக்கு சொல்லிட்டு இருக்கேன் நான் ஒரு ஆக்ஷன் ஹீரோன்னு. ஆனா ஒரே வீட்டுல ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆக்ஷன் ஹீரோயின் இருக்கிறது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜாக்கிரதையா இருங்க. எங்க வீடு பக்கத்துல வரும்போது எங்க வீட்டுக்கு வந்து செக்யூரிட்டியே தேவையில்லை, நாங்க ரெண்டு பேரும் தான் செக்யூரிட்டி. அந்த சண்டை காட்சிகள் பார்க்கும்போது அந்த ஹேர் ஸ்டைலிஸ்ட பாராட்டணும். அதே போல எனக்கு பிடிச்ச ஃபைட் மாஸ்டர், ஏன் பிடிச்ச ஃபைட் மாஸ்டர்னா எனக்கு சிரிச்ச முகத்தோட ஒரு ஆக்ரோஷமான ஃபைட் எடுக்கக்கூடிய ஒரு மாஸ்டர் வந்து நான் எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது அனந்தார சார் இருக்கட்டும், அன்பறிவு இருக்கட்டும், கனால் கண்ணன் மாஸ்டரா இருக்கட்டும், எத்தனையோ மாஸ்டர்ஸ் நான் வேலை செஞ்சிருக்கேன். கணேஷ் மாஸ்டருக்கு வந்து தயவு செஞ்சு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா is a soul of this program. இப்போ இவரு இவரை எடுத்துட்டோம், இவர் சேர் எடுத்துட்டோம், இவர் காட்சிகள் எடுத்துட்டோம்னா வெறும் பேச்சு தான் இருக்கும் இந்த இடத்துல. நீங்க அந்த காட்சிகள் பார்க்கும்போது கணேஷ் மாஸ்டர் எந்த அளவுக்கு வந்து கன்வின்சிங்கா ஒரு ஒரு பொண்ணை வந்து ஃபைட் பண்ண வச்சிருக்காங்க அப்படின்றது காட்டியிருக்காரு. நானும் கணேஷ் மாஸ்டர் வந்து எம்ஜிஆர் படத்துல, மதகஜராஜ படத்துல வந்து இந்த சிக்ஸ் பேக் ஃபைட்டு நானும் சோனு சூது சண்டை சண்டை காட்சி வந்து அவர் அவரு அவரு தான் வந்து கொரியோகிராஃப் பண்ணாரு. நடுவில் இருக்கிற இந்த சாமிகள், என் குடும்பங்கள், உங்க எல்லாருக்கும் நான் உங்களை பத்திரிகையாளர்களை நான் என்னைக்குமே நான் கூப்பிடவே மாட்டேன். என் குடும்பம் சார்ந்தவங்க தான் நான் கூப்பிடுவேன். இருபத்தோரு வருஷமா என்னோட பயணிச்சிருக்கீங்க. அது பத்திரிகையாளராக இருக்கட்டும், சோஷியல் மீடியா இப்போ ரீசெண்டாக வந்ததாக இருக்கட்டும், சேட்டலைட் சேனல்ஸாக இருக்கட்டும், ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு துணையாக இருந்து என்னை வந்து ஒரு இருபத்தோரு வருஷமாக வந்து அழகு பார்த்ததுக்கு உங்கள் எல்லோருக்கும் நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன், வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். மேடையில் இருக்கிற அத்தனை பெரியவர்களுக்கு நான் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். யோகிடா இன்னைக்கு வந்து ட்ரெய்லர் லான்ச். எதுக்குடா என்னை கூப்பிட்டாங்க அப்படின்னு நான் யோசித்தேன். ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று வந்து நான் வந்து உணர்ந்தேன், வராம உணர்ந்தது தன்ஷிகா, வந்து உணர்ந்தது இது ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஒரு ஆக்ஷன் ஹீரோ கூப்பிட்டு தான் வந்து இந்த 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 நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்றது. கோர்ஸ் காலையிலேருந்து நியூஸ் போயிட்டுருக்கு. பேரரசு சார் சொன்னார், கொஞ்சம் கொஞ்சம் கிசு கிசு விட்டுட்டு அதுக்கப்புறம் போடலாம்னு. போதும் சார், கிசு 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 போதும். நல்ல வேளை எங்க அப்பா அம்மா வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வரல. எங்க அப்பா வந்திருந்தாருன்னா பாண்டியன் மாஸ்டர் கிட்ட சேர்ந்துட்டு இருப்பாரு தன்ஷிகாவோட. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்னை விட தன்ஷிகாவுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய ஒரு நபர்னா எங்க அப்பாவா தான் இருக்கும். அவர் இந்த இந்த காட்சிகளை பார்த்துருக்கணும். யோகிடா of course it's produce by Senthilkumar sir. எனக்கு நல்ல பழக்கம் அவருக்கு. திரு சிவா அவர்கள், Siva textiles, Sridevi textiles in Coimbatore. நான் அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன் பல வருஷங்களுக்கு முன்னாடி. மேடையில் என்னை பார்த்து கண் கலங்கி அவர் பண்ற சேவைகள் வந்து உங்க எல்லாருக்கும் தெரியாது. அது தெரியப்படுத்துறது கூட வந்து வார்த்தைகளால சொல்ல முடியாது. நீங்க உங்களை எல்லாரும் ஒரு ட்ரிப் எடுத்துட்டு போய் அவர் பண்ற சேவைகளை பார்க்கணும். எத்தனையோ பணக்காரர்கள் இருக்காங்க இப்போ நம்ம நாட்டுல. ஆனா இந்த மாதிரி ஒரு சேவை பண்ணணும் அப்படின்ற ஒரு மனசுல ஒரு இருக்கிற ஒரு உணர்வு வந்து உண்மையிலேயே திரு சிவா அவர்களுக்கு நான் வணங்குறேன். Hats off to him and his team. Hats off to his team. Hats off to his work. Hats off to his initiative. Goshala வச்சிருக்காரு. திரு செந்தில்குமார் சாருக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். உங்க டீம் திரு தண்டபாணி அவர்களோட பேர் வந்து ஒழிச்சுக்கிட்டே இருந்தது ஒரு கடந்த ஒரு வாரமா தன்ஷிகா மூலியமா. எப்ப பார்த்தாலும் தண்டபாணி என்ன, தண்டபாணி என்ன, தண்டபாணி என்ன அப்படின்னு பேசிட்டே இருப்பா. யாருப்பா அந்த தண்டபாணி அப்படின்னு பார்க்கும்போது இப்பதான் வந்து அவரை சந்திச்சேன். ஆஹ் பாண்டியன் மாஸ்டர், எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல உங்களோட வந்து பயிற்சி பண்றதுக்கு. பட் நான் உங்களை பத்தி எல்லா ஹீரோகள் கிட்ட இருந்து நான் கே கேள்விப்பட்டிருக்கேன்.
It is a great feeling to be here to launch the trailer of Yogida. Yogida வந்து கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்க சார். டெஃபினட்டாக வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ஐஸ்வர்யா ரகுபதிக்கு வந்து நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். உன் தைரியத்தை நான் பாராட்டுறேன். ஆஹ் ஒரு பெண்மணியை வந்து மைக்கை பிடிச்சி ஏதோ ஒன்று பேசுறதுக்கு பதிலாக, ஓகே ஒரு பதில் தேவையில்லை, நீ நீயா இரு, அவ்வளோதான், அது போதும். நீ தைரியமா இரு, நீ நீயா இரு, அவ்வளோதான். பேசுறவங்க பேசுவாங்க. என்னை பத்தி பேசுறவங்க பத்தி நான் பேசினேன்னா நான் வாழ்நாள் பூரா பேசிட்டே இருப்பேன், ஷூட்டிங் போகவே முடியாது. நாளையிலிருந்து இன்னைக்கு தான் ஃபோன் பண்ணேன் ப்ராஜெக்ட் டிசைனர் ஆர்கிடெக்ட்க்கு. ஏன்னா கார்த்தி தான் ஃபுல்லாக மேற்பார்வை பண்ணிட்டு இருக்காப்புல. நான் அப்பப்போ எட்டி பார்ப்பேன். நான் இன்னைக்கு தான் ஃபோன் பண்ணி சொன்னேன், அப்பா நாளைக்கு காலையில பத்து மணிக்கு சேர் போட்டு உக்காந்துருவேன் நடிகர் சங்கத்து கட்டிடத்துல. நீ முடிக்கிற வரைக்கும் நான் வந்து இங்கிட்ட இங்கிட்ட இருந்து கிளம்ப போறது இல்லை. ஏன்னா என் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, பொண்ணும் கிடைச்சிச்சு. பொண்ணு வேற யாரும் இல்லை, அவங்க அப்பாவும் இருக்காங்க. அவங்க அப்பாவோட ஆச ஆசீர்வாதத்தோட அவரோட அனுமதியோட நான் வந்து அவங்களோட பேரை சொல்றேன், அது தன்சிகா. Yes, I want to, I would love to, and I am going to marry Dhansika. The wonderful person. கண்டிப்பா வந்து நாங்க வடிவேல் சரளாமா மாதிரி ஒரு கப்பலா இருக்க மாட்டோம். நாங்க வந்து ஏன்னா இந்த சண்டை காட்சிகள் பார்க்கும்போது நான் கொஞ்சம் சூதானமா இருக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா கொஞ்சம் வார்த்தைகளும் சரி செயல்பாடுகளும் சரி கொஞ்சம் சூதானமா இருக்கணும். ஏன்னா கிக்கு வந்து என் தலைக்கு வரைக்கும் வருது. ஸோ பிளாக்கும் நான் நானும் பாண்டியன் மாஸ்டர் கிட்ட போய் கத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ ஈக்குவல் ஆயிடும். ஆனா அந்த அளவுக்கு வந்து சண்டை வரக்கூடாது, வராது. Both of us understand each other very well. It is it's a great thing. I don't want to spoil uh, this event by talking about me and Dhansika. நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், எஸ், நானும் தன்ஷிகா கல்யாணம் பண்ணிக்க போறோம். இது எனக்கு எனக்கு வந்து நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் நான் சொல்லுவேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.